நான் எனது குடும்பத்தினர் மற்றும் பேர குழந்தைகள் சகிதமாக இன்று 22/7/2025 செவ்வாய்க்கிழமை மாலை தஞ்சை மாவட்டம் புதுப்பட்டினம் கடற்கரையை காணச் சென்ற பொழுது வீடியோ எடுத்த அழகிய தருணம். கண்ணுக்கெட்டிய தூரத்தில் அமைந்திருக்கும் இவ்வளவு வேகமாகவும் உயரமாகவும் அலைகள் அடிக்கும் அழகான புதுப்பட்டினம் கடற்கரை. மல்லிப்பட்டினம் அருகே உள்ள கிழக்கு கடற்கரை சாலையில் புதுப்பட்டினம் கிராமம் அமைந்துள்ளது. இங்கு முஸ்லிம் மக்கள் ஏராளமானோர் வசித்து வருகின்றனர். இங்குள்ள கடற்கரை பகுதி கடந்த சில மாதங்களாக பிரபலமடைந்து வருகிறது. அமைதியான சூழல், கடற்காற்று, அருகில் உள்ள தென்னந்தோப்புகளின் நிழல், 2 கிலோமீட்டர் தொலைவுக்கு வெண்ணிற மணற்பரப்பு, ஆர்ப்பாட்டம் இல்லாத அலைகள் என அனைவரையும் இந்த கடற்கரை வசீகரித்து வருகிறது.
ஈசா ஈசா, இன்னைக்கு ஜாஸ்தி அலையா மீரா சார், எப்போதும் இவ்வளோ கிடையாதான்.
இதனால் விடுமுறை நாட்களில் அதிராம்பட்டினம், மல்லிப்பட்டினம், பேராவூரணி, சேதுபாவா சத்திரம் ஆகிய பகுதிகளில் இருந்து ஏராளமானோர் கார் வேன்களில் தஞ்சாவூர் மாவட்ட பீச் எனப்படும் புதுப்பட்டினம் கடற்கரைக்கு வருகின்றனர். சிறுவர்கள், பெரியவர்கள், பெண்கள் என பலரும் கடலில் இறங்கி குளித்து மகிழ்கின்றனர். மேலும் குளிர்பான கடைகள், பொம்மை கடைகள் என ஏராளமான திடீர் கடைகள் முளைத்து வருகின்றன. ஆனால் இங்கு பொதுமக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் இல்லாதது பெரும் குறையாக உள்ளது. கிழக்கு கடற்கரை சாலையில் இருந்து கடற்கரை செல்லும் 2 கிலோமீட்டர் சாலை சேதமடைந்து குண்டும் குழியுமாக உள்ளது. எனவே சாலையை சீரமைத்து தர வேண்டும், மின் விளக்குகள் பொருத்த வேண்டும், கடற்கரை சுத்தம் செய்து நிழற்குடை வசதி, குடிநீர் வசதி, கழிப்பறை வசதியை ஏற்படுத்தி தர வேண்டும். மேலும் குழந்தைகள் விளையாட்டு பூங்கா உள்ளிட்டவற்றை அமைத்து புதுப்பட்டினம் கடற்கரையை சுற்றுலாத்தலமாக அறிவித்து மேம்படுத்த வேண்டும். சுற்றுலா பயணிகள் வருகை அதிகமாக உள்ளதால் தேவையான போலீசாரை பணியமர்த்தி பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்து தர வேண்டும் என இப்பகுதி பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கடற்கரைக்கு வரும் பொதுமக்களுக்கு பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்றார். இதுகுறித்து மாவட்ட சுற்றுலாத்துறை அலுவலர்கள் கூறும்போது, புதுப்பட்டினம் கடற்கரையை சுற்றுலாத்தலமாக மேம்படுத்த வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதுகுறித்து தாங்கள் கள ஆய்வு செய்து மாவட்ட நிர்வாகத்தின் மூலம் உரிய நடவடிக்கை எடுக்க ஆவண செய்வோம் என்றனர். கடற்கரைக்கு வரும் பொதுமக்களுக்கு பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். இதுகுறித்து மாவட்ட சுற்றுலாத்துறை அலுவலர்கள் கூறும்போது, புதுப்பட்டினம் கடற்கரையை சுற்றுலாத்தலமாக மேம்படுத்த வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதுகுறித்து நாங்கள் கள ஆய்வு செய்து மாவட்ட நிர்வாகத்தின் மூலம் உரிய நடவடிக்கை எடுக்க ஆவண செய்வோம் என்றனர்.